பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடி தனதடி வழிபடும் அவரிடர் கடகணபதி அடியின் கடி கணபதி வர அருளின் மிகக்குடி வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண புறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமலத்து எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறு தொழுகின்றேன். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் நாள் பூராட நட்சத்திரத்தோடு ஆங்கில மாதமாகிய எண்ணிக்கையில் 10வது மாதம் அக்டோபர் மாதம் மலர்கின்றது, பிறக்கின்றது. ஆங்கில மாதத்திற்குரிய 12 ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் உரிய என் கண்மணியாக திகழ்ந்து என்னை முன்னின்று நடத்தி கொடுக்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து மீண்டும் உங்களுக்கு பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். அதுக்கு 8/10 குரு அதிசார குரு 10 நாள் தான். 8/10/2025 18/10. அப்ப 10 நாள் அதிசாரத்துல நமக்கு என்ன ஆக போகுது? கடகராசிக்கு மிதுன ராசிக்கு தான் நம்ம சொல்ல போறோம். அது இந்த நான் மாசத்திலேயே உங்களுக்கு சேர்த்து சொல்லிடுறேன், நேயர்களுக்காக நிறைய கேட்டிருக்கிறீங்க. அப்ப குரு அதிசாரத்தை உங்களுக்கு சேர்த்தே சொல்லிடுறேன். அடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிக்குரிய பலனை பத்தி இப்ப தொகுத்து வழங்குவோம். அடுத்து நாம் காண இருப்பது தனுசு ராசி. தைரியம் ஒன்றை ஒற்றை மந்திரம் உள்ளத்தில் இருக்கும் வரையிலும், தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உள்ளத்தில் இருக்கும் வரையிலும் வாழ்க்கையின் பயணத்தில் பயமும் இல்லை, பாரமும் இல்லை. வாழ்க்கையுடைய பயணத்துல தனுசு ராசி நாயகர்களுடைய வாழ்க்கையினுடைய பயணத்துல பயமும் இல்லை, பாரமும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு நல்ல சாரமும் சப்போர்ட்டும் இருக்கின்றபடியால் என்ற உயர்ந்த தர்ம நீதி சிந்தனையோடு இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாசம் குரு உங்களுக்கு 8ல இருக்கார். ஒரு 10 நாளைக்கு மட்டும் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் குரு 8ல இருக்கார். அப்ப அட்டமாதிபதிய குரு இருப்பதனால் தொழில் முடக்கம், தொழில் குறைவு, வருமானம் குறைவு, நண்பர்கள் குறைவு, போக்குவரத்து கஷ்டங்கள், அதே மாதிரி பண விஷயத்துல கொடுக்கல் வாங்கல் அரிது, மிக மிக எச்சரிக்கை. இதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தா தான் உங்களுக்கு அந்த அட்டமாதிபதி குருடைய பாதிப்பு தன்மையை கொடுக்கும். தா உண்டு தா வேலை உண்டு, வேகம், விவேகம், அறிவு, ஆற்றல், ஆன்மீகம், உதவி, எங்கே வேணாலும் வா, என்ன வேணாலும் சாப்பிடு, என்ன வேணாலும் செய்ய, வாங்கிக்க, இந்தா அப்படி சொல்லக்கூடிய உயர்ந்த நோக்கமும் உள்ளன்பும் கொண்டவங்களும் நீங்களும் தான். அதனாலதான் தனுசுக்கு அந்த பவர் உபயத்திலேயே தனுசு அப்படி வச்சிருக்காங்க. அது ஆப்போசிட் மிதுனம். இங்க பாருங்க, மீனம் ஆப்போசிட் கன்னி.
அந்த உபயத்துக்கு அந்த அளவுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க, அதிகார தோரணையை கொடுத்துருக்காங்க. அறக்கட்டளைனாலும் சரி, தொண்டுள்ளனாலும் சரி, வேண்டுதலானாலும் சரி, இல்லை தர்ம ரீதியான தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, தர்ம சிந்தனையுள்ள தொழிலாக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலும் சிறப்பித்து கூறப்படுவது தனுசு ராசிக்கு. இந்த மாதத்தில் 7.5 இல்லை, 8.5 இல்லை, எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லா கஷ்டகாலமும் முடிஞ்சிருச்சு, எல்லாம் நல்ல காலம் பிறக்குது. டியூ டு எதை சப்போர்ட்டாக வச்சு? உங்கள் தசாபுத்தியை வச்சு, உங்கள் தசாபுத்தியை வச்சு தான். உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் ராசிநாதன் குரு எங்கே இருக்கார், லக்னாதிபதி யாரு, இதெல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்து நீங்கள் என்ன ஆரம்பிக்கணும். விசயதசமி வருது, இந்த மாதத்தில் விசயதசமி வருது, 2ஆம் தேதியே வந்துடுது, நாளைக்கே வந்துடுது, 1ஆம் தேதி 1:10 2:10 உங்களுக்கு நல்ல நாட்கள்லாம் வந்துடுது. ஆரம்பிக்கும் போதே அக்டோபரில் நல்ல நாளாக ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? ஏற்கனவே பல தலைவரை பற்றி இன்ட்ரோ வர சொல்லியிருக்கிறேன். அதனால கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்களுக்கு உங்கள் தொழிலை மட்டும் மஞ்சளாக இருந்தாலும் சரி, கரும்பானாலும் சரி, விவசாயமானாலும் சரி, தொண்டுள்ளமான இருந்தாலும் சரி, பல்கலைக்கழகம், மேல்நிலை பல்கலைக்கழகம், உயர்ந்த நிலை பல்கலைக்கழகங்கள், மேல்நிலை பல்கலைக்கழகங்கள், உயர்ந்த நிலை பல்கலைக்கழகங்களாக இருந்தாலும் சரி, யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் பொறுப்பு, அதிகாரத்தன்மை, பொறுப்பும் அதிகாரமும் ஊக்கமும் ஆக்கமும் உள்ளவங்க நீங்கள் தான். சாதாரணமாக இருக்க மாட்டீங்க. அது வேலை செய்ய வைப்பீங்க. நீங்கள் வேலை செய்ய மாட்டீங்க, வேலை செய்ய வைப்பீங்க. ஏற்கனவே திரிகோணாதிபதியாக இருக்கார். மேசம், சிம்மம், தனுசு, இந்த 3 பாருங்க வேலை செய்யாது, வேலை வாங்கும். அதுல தனுசு நைஸாவே வேலை வாங்கும். மேசமும் சிம்மமாவது கொஞ்சம் ரப்பா வேலை வாங்கும், இது தனுசு நைஸா வேலை வாங்கும். பேச்சு திறன், அமைதியாக இருந்து வேலை வாங்கக்கூடிய திறன் தனுசுக்கு உண்டு. டெக்ஸ்டைல்ஸு, கொஞ்சம் துணி வியாபாரம், எஜுகேஷ்னல் பல்கலைக்கழகம், இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு வேண்டியதாக எடுத்துக்க. அரசியல், அரசு சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்டது எல்லாமே எடுத்துக்கலாம். இப்படிலாம் எடுத்துட்டா இந்த மாசத்துல கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பயணம் ஒரு பாரமாக இருக்காது, ஒரு பாரமாக இருக்காது, நல்ல அம்சமாக இருக்கும். உங்க ராசி கட்டத்தையும் பாருங்க, அம்ச கட்டத்தையும் பாருங்க. இதுல எத்தனை மார்க்கு, அதுல எத்தனை மார்க்கு. இங்க புதன் 6 8 மறைஞ்சிருந்தா அம்சத்துல இங்க 1 5 9 இருக்காரா? அடிக்கடி நான் சொல்லுவேன், தமிழ் ராசி கட்டம் ஃபர்ஸ்ட் பேப்பர், அம்ச கட்டம் second paper, Tamil second paper. இதுல பலவீனமா இருந்தா அம்ச கட்டம் பலமாகிவிடும். அம்சக்கட்டம் பலவீனம் வந்தால் ராசி கட்டம் பலமாக இருக்கும். ரெண்டுங்க அம்சம் பலவீனமா இருந்தா யார் காப்பாத்துறது? சித்திரகுப்தன் தான் காப்பாற்றணும், கலைமகள் தான் காப்பாற்றணும், நம்ம படைச்ச ஆண்டவர் பிரம்மா தான் நம்மளை காப்பாற்றணும். அதுக்காகத்தான் சொல்றது, ரெண்டு கட்டத்தையும் பார்த்தா கொஞ்சம் தைரியம் இருக்கும். பரிவர்த்தனையா, வர்க்கோத்தமா இல்லைங்களா, அதிசாரமா வர்க்கோத்தமா, அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படிலாம் பார்த்துக்கிட்டா நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கும். அப்போ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அந்த 8-10 தான், 8-10 11-10 ஒரு வாரத்துக்கு அடுத்து குரு மறுபடியும் உங்கள் வீட்டுக்கு உங்களை பார்க்குறாரு. குரு உங்களை வந்து பார்த்துறாரு. அப்போ கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது அருணாச்சலம் போயிட்டு வாங்க. ஏன்னா குருமார்கள் நிறைந்த திருத்தலம் திருவண்ணாமலை. கண்டிப்பாக மகா தீபத்தை பார்க்குறீங்களோ பௌர்ணமியை பார்க்குறீங்களோ இல்லையோ, கிரிவலம் மட்டும் வந்துட்டு வந்துருங்க. செவ்வாய்க்கிழமை போங்க, மேக்சிமம் செவ்வாய்க்கிழமை போங்க. மேக்சிமம் செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வேண்டிய பலன் உறுதியாக உண்டு. எங்கள் வீட்டு பக்கத்தில் 144 செவ்வாய் போயிருக்காங்க. ஒருத்தர் 144 செவ்வாய் போயிருக்காரு. அப்போ எப்படிப்பட்ட பலன்லாம் கிடைக்கும்? கேட்டேன், என்னங்க இத்தனைக்கு அவர் கிறிஸ்டின் அவர் பேரு கேட்டேன், லயன் அப்படின்னாரு. அப்போ நான் தள்ளி ஒதுங்கிறேன் அப்படின்னு. ரெண்டு பசங்களான்னு கேட்டேன், ஆமான்னாரு. ரெண்டு பேரும் டாக்டரான்னு கேட்டேன், ஆமான்னாரு. எப்படியா சொன்னீங்கன்னாரு. அது எனக்கு தெரியாது, அதை அண்ணாமலைகிட்ட கேட்கணும். பார்த்தீங்களா, ஒருத்தரை பார்த்தாலே சொல்லுவாங்க, போடுறாங்களா அம்மன் அருளால் முகத்தை வைத்து பார்த்து குறி சொல்லப்படும் போடுறாங்கல்ல, முகத்தை மட்டும் வச்சு பார்த்துறாங்களா அப்படின்னு போடுறாங்கல்ல. அந்த அருள்தன்மை இருந்தால் கிடைக்கும், வாக்கு பலிதமும் அருள்தன்மையும் கிடைக்கும். அப்படிப்பட்ட கண்டிப்பாக அண்ணாமலையார் குரு ஸ்தலமாகிய திருவண்ணாமலை ஒரு தடவை தரிசனம் வந்தால் வெற்றி நிச்சயம், அதுல மாற்று கருத்து அல்ல.